டிராகன் படத்தில் Harshath Khan அவர்கள் வந்து நடிச்சிருப்பார் இல்லையா? எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப ஃபேவரட்டான ஒரு ஆக்டரும் கூட. ஸோ இவர் ரீசெண்டாக வந்து சொல்லியிருந்தார், டிராகன் படத்தை பார்த்துட்டு நம்ம சிம்பு அவர்கள் அவருக்கு கால் பண்ணி ரொம்பவே விஷ் பண்ணியிருக்காரு, வாழ்த்துக்களையும் வந்து சொல்லியிருக்காரு. அவர் வந்து அவருடைய ஸ்டைல்லேயே தான் வந்து பேசினாராம். அதை வந்து ஹர்ஷத் அவர்கள் வந்து சொல்லக்குள்ள ரொம்பவே அப்படியே அந்த ஒரு ஃபேன் பாய் மூமெண்ட்டாக வந்து சொல்லியிருந்தார். நம்ம டிவி படத்துலலாம் தானே பார்த்துருப்போம், பட் ஆனால் அதே வாய்ஸு, அதே ஸ்டைல், அதே ஸ்வாகோட வந்து அவர் ஃபோனில் வந்து பேசக்குள்ள எனக்கு அவ்வளோ ஒரு மாதிரி அதை வந்து ஃபஸ்ட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நான் வந்து நம்பவே இல்லை. யாராவது வந்து என்னை கலாய்க்கிறாங்களா, டப்பிங் பண்ணுறாங்களா, அப்படிலாம் அவங்க மிமிக்ரி பண்ணிலாம் வந்து என்னை வந்து பண்ணுறாங்களா அப்படின்லாம் கூட நான் வந்து நினச்சிருந்தேன். பட் ஆனால் வந்துட்டு நிஜமாலுமே சிம்பு சார் வந்து எனக்கு வந்து கால் பண்ணி எனக்கு வந்து வாழ்த்து சொல்லியிருந்தார். அண்ட் இந்த படத்தை இப்போ வந்து நான் வந்து முன்னாடியே பார்த்துட்டேன், அப்போவே சொல்லலான்னு தான் நினச்சேன். ஆனால் நான் அப்போ சொல்லியிருந்தா நீ ரொம்பவே ஆடிருப்ப, அதனால தான் கொஞ்சம் ரிலீஸ் கழித்து கொஞ்சம் நாள் கழித்து சொல்கிறேன், நான் ரொம்ப ரொம்ப சூப்பராக பண்ணியிருந்தேன் அப்படின்ற மாதிரி வந்து அவர் வாழ்த்துக்களை சொல்லியிருந்தாராம். அண்ட் அது மட்டும் இல்லை, பொதுவாக வந்து நான் இந்த படத்தை பார்த்தேன், நீ நல்லா பண்ணியிருக்க அப்படின்னு தானே வாழ்த்துவோம். ஆனால் சிம்பு சார் வந்துட்டு ஒவ்வொரு சின்ன சின்ன சீனையும் வந்து மென்ஷன் பண்ணி நோட் பண்ணி நான் கொடுக்குற ரியாக்ஷன், ஆக்ஷன் ஒவ்வொன்றுத்தையும் வந்து நோட் பண்ணி இது சூப்பராக இருந்தது, அது சூப்பராக இருந்ததுன்னு ஒரு இன்ச் பை இன்ச் வந்து மென்ஷன் பண்ணி சொல்லக்குள்ள அது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு மிகப்பெரிய ஒரு கிரெடிட்டாக சந்தோஷமாக இருந்தது. அவருடைய நிலைமைக்கு, அவருடைய நிலைக்கு வந்து எனக்கெல்லாம் வந்து வாழ்த்து தெரிவிக்கணும், ஃபோன் பண்ணி இந்த அளவுக்கு மெனக்கட்டு சொல்லணும்னு அவசியம் இல்லை. பட் ஆனால் அவர் செஞ்சிருந்தாருன்னு சொல்லிட்டு ரொம்பவே நெகிழ்வாக சொன்னார். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.